வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், செந்தில் பாலாஜி விளாசி இருக்கா அப்படி அண்ணாமலை. என்னென்னா, பூரா முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பாட்டு பாடுறீங்க அப்படின்ட்டு அந்த துறையோட ஞாபகம் இப்போ தான் வருதான்ட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, திமுக தவறுகளை கேள்வி கேட்பதை வழக்கு தொடருவோம், பூச்சாண்டி காட்டி மிரட்டுவோம், அதே கலாய துணியில் தமிழ் மின்சார வாரியம் அதானி நிறுவனத்துக்கு செலுத்திய தொகை குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார் செந்தில் பாலாஜி. வழக்கு போடு. அதானி நிறுவனத்துக்கு எந்த கட்டணமும் செலுத்தவில்லை என்று முழு பூசையை சூட்டில் மறைக்க முற்படாமல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தமிழக மின்சார வாரியத்துடன் வழக்கு காரணமாக அதானி நிறுவனத்துடன் வழங்கப்படாமல் இருந்த கட்டணத்தை திமுக ஆட்சியில் வழங்கியுள்ளதை ஒப்புக்கொண்ட ஜாமீன் அமைச்சர். ஜாமீன் அமைச்சர் தான் செந்தில் பாலாஜி. ஜாமீன் தான் இருக்காங்க. அதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்களே இப்போ, எப்படியா நீ ஆனான்னு கேட்டு பதிமூணாம் தேதி வருது. அதானி நிறுவனத்துடன் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்று திரும்ப திரும்ப கூறும் அமைச்சர் தனது வார்த்தை விளையாட்டின் மூலம் அதானி நிறுவனத்துடன் தமிழக மின்சார வாரியத்துடனான ஒப்பந்தங்கள் தொடர்பு மறைக்க முயற்சிக்கிறார். முயற்சி பலிக்கவில்லைங்கிறார். அது எப்படின்னா, மேல்முறையீட்டு ஆணையத்தின் உத்தரவின்படி அறுநூற்றி அறுபத்தெட்டு கோடி கட்டணம் செலுத்தியதாக கூறும் ஜாமீன் அமைச்சர் பத்தொன்பதாம் ஆண்டு மேல்முறையீட்டு ஆணையத்தின் இதே உத்தரவை தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிராகரித்து மறுத்துவிட்டார். அதானி நிறுவனத்தின் நிதிநிலை அறிக்கையில் இந்த பிரச்சனை தொடர்பாக ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடி ஒரு முறை வருவாய், இரநூத்தி அஞ்சு கோடி தாமத கட்டணம் தமிழக மின்சார வாரியத்திலிருந்து பெறப்பட்டதாக கூறப்பட்டிருந்தே மறுத்து விட்டாரா? பேலன்ஸ் ஷீட்டை வந்துடுது. அல்லது மறைக்க முயற்சிக்கிறாரா? உண்மையில் அதானி நிறுவனத்துக்கு செலுத்திய மொத்த கட்டணம் என்ன? ஜாமீன் அமைச்சர் வெளிப்படையாக தெரிவிப்பாரா? அப்படி ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடி என்பதன் கணக்கு விவரம் என்ன? அதானி நிறுவனத்தின் தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட விலையான ஏழு புள்ளி ஜீரோ ஒன் விலையிலேயே மின்சாரம் வாங்கி கொண்டு ஆக கடந்த நிதியாண்டில் நூ தொண்ணூத்தொம்பது கோடி கூடுதல் கட்டணம் பெற்றிருப்பதாக அதானி நிதிநிலை அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. எந்த அடிப்படையில் அறு ஐந்து புள்ளி பத்துக்கு ஒரு யூனிட் மின்சாரம் என்ற திமுக ஆட்சியில் கொள்முதல் செய்வதாக குறிப்பிட்டார் அமைச்சர் அப்படிங்கிறாரு. இதுபோக மத்திய அரசிடம் மட்டுமே சூரிய ஒளி மின்சாரத்துக்காக ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு பாயிண்ட் அறுபத்தொன்று பைசா என்ற அளவில் ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும் வேறு தனியார் நிறுவனங்களில் திமுக அரசு எந்த ஒப்பந்தம் செய்யவில்லை என்று கூறிவிட்டு நடுத்தர மற்றும் நீண்டகால ஒப்பந்த அடிப்படையில் மின்சார யூனிட்டுக்கு மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு பைசா முதல் அஞ்சு புள்ளி முப்பத்தொரு பைசா வரை தனியார் நிறுவனத்திலிருந்து ஒப்பந்தங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார் அமைச்சர். இது தனி தனியார் அதானி நிறுவனம் உள்ளதா இல்லையா? அடுத்த கேள்வி செகண்ட். திமுக வரலாறும் ஜாமீன் அமைச்சர் வரலாறும் உலகறிந்த உண்மை. எனவே திமுக அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் கேள்வி எழுவது இயல்பு. அரசின் தவறுகளுக்கு மக்களின் வரி பணத்தை எடுத்து செலவிடும்போது மக்கள் நலந்த சார்ந்த கேள்வி எழத்தானே செய்யும்.
அதுக்கு பதிலளிக்க வேண்டிய அரசின் கடமை. அதை விடுத்து வழக்கு தொடுவோம் என்று உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் எந்த தவறையும் மறைக்க முயற்சிக்க எடுத்துக்கொள்ள முடியும் என்பதையும் இதெல்லாம் தமிழக பாஜக பணிந்து செல்லாது என்பதையும் ஜாமீன் அமைச்சருக்கு தெளிவாக தெரிந்து கொள்கிறோம் என்றார். இந்த ஒருத்தலும் வேண்டாம், இதுக்கெல்லாம் பதில் சொல்லு வாங்கினியா இல்லையான்னு, அப்புறம் பார்க்கலாம் உன் பூச்சாண்டியெல்லாம் அப்படின்ட்டு ஜாமீன் அமைச்சருக்கு. ஜாமீன் அமைச்சருக்கு பதிமூணாந்தேதி இருக்குது கேடு என்னன்றது. மந்திரியாக தொடர முடியுமா? ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த கண்டிஷனில் தான் பெ கொடுத்துருக்காங்க பெயிலை. அது வெளியில் வந்தப்புறம் தான் ஜாமீனே கிடச்சிது. வெளியில் வந்தப்புறம் பாதுகாக்க அவசியம் என்ன? அது என்னது? நீ மாற்றிட மாட்டீங்களா உங்களதெல்லாம் கேட்டிருக்காங்களா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அது என்ன சொல்லியிருக்கார் பதில்? அந்த பதில் திருப்தி ஆகாதா இல்லையா? அதெல்லாம் இருக்குது. ஆனால் காசு இழந்தவெல்லாம் இருக்கான் பப்ளிக்கு. பார்ப்போம், இதுக்கான பதில் இவங்ககிட்ட வராது. இது வெளியில் ஒன்று பேசுவாங்க, உள்ளே ஒன்று நடந்திருக்கும். நன்றி, ஜெய்.